ARASIYAL TODAY.
Karaikal அடுத்த நல்லம்பல் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சீதலாதேவி மகாமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நல்லம்பல் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீதலாதேவி மகாமாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 15ஆம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமர்சையாக தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சீதாதேவி மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வீதி உலாவாக வந்து தீக்குழி முன்பு வந்தடைந்த கரகத்தை பின்தொடர்ந்து பக்தர்கள் ஒவ்வொருவராக தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக தீக்குழியில் இறங்கி சீதலாதேவி மகா மாரியம்மனை வழிபட்டனர். விழாவில் நல்லம்பல் கிராம மக்கள், பஞ்சாயத்துதாரர்கள், விழா குழுவினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா மாரியம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
அவங்களாம் பிடிக்க முடியாது, அவங்க தான் பிடிக்கணும்.
அதை பார்த்துக்க, கரெக்டாக முடியணும்.